Hi friends, welcome back to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். கம்பு கூழ். அது வந்து குக்கரில் ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கம்பு கூழ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கம்பு ஊற வச்சுக்கணும். நம்ம மாவாலாம் அரைக்க போகிறதில்ல, அப்படியே ஃப்ரெஷ்ஷு கம்பு தான் ஊற வச்சு அதை மிக்சியில் குருணையாக அரைச்சி செய்ய போகிறோம். இதில் கொஞ்சம் தூசு தும்பெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்ல தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். நம்ம கம்பு கூழ் பண்ணணும்னா பாத்திரத்தில் வச்சுட்டு கரண்டியில் வச்சு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். அந்த மாதிரியெல்லாம் சிரமப்படாமல் குக்கரில் நம்ம பருப்பு சாதம்லாம் எப்படி வேக வைப்போம் அந்த மாதிரி ஈஸியாக வச்சிடலாம். இந்த குக்கரில் தான் நம்ம இப்போ கூழ் பண்ண போகிறோம். அதுக்காக தண்ணி வச்சிடணும். இந்த டம்ளரில் தான் நான் வந்து ஒரு டம்ளர் கம்பு எடுத்தோம் இல்லையா, அதே டம்ளரில் ரெண்டரை டம்ளருக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம கம்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் கம்பு ஊற வச்சு நல்லாவே ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் இருத்துணுங்க. இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மாவாக அரைக்கக்கூடாது, குருணையாக, அதாவது ரவை மாதிரி சும்மா பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தோம்னா போதும். நானும் அதை மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். குருணையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கையில் வந்து நர நரன்னு தட்டுப்படணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கூழ் சாப்பிடும்போது வாயில் லைட்டாக கடிப்படும், அது நல்லாயிருக்கும். அதே கம்பை வந்து நம்ம மாவு மாதிரி அரைச்சிட்டோம்னா அது கஞ்சி மாதிரி இருக்கும், அது கூழ் குடிக்கும்போது நல்லா இருக்காது. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். நம்ம தண்ணி குக்கரில் கொதிக்க வச்சுருந்தோம், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கம்பை அந்த தண்ணியில் சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி மிக்சி ஜார்லேயும் சேர்த்து கலந்துருக்கேன், அதையும் இதிலே ஊற்றிடலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க, கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு நாலு விசில் வைங்க. நாலு விசில் வந்தோன்னா கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் அடங்குறதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் அடங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ கலந்து பார்க்கலாம். கம்பு நல்லாவே வெந்திருக்கு. இருந்தாலும் இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி கூட வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். கம்பு வந்து ஒரு ஒரு கம்பு கொஞ்சம் தண்ணி வேகும்போது கூட குறைய தேவைப்படுது. நீங்கள் வேக வைக்கும்போது மூன்றரை கிளாஸாக வச்சுருங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கர்லேருந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றி வச்சுருக்கேன். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் சால்ட்டு இப்போ கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம கூழ் கரைக்கும் போது தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிட போகிறேன். ஃபுல் நைட்டு எனக்கு புளிக்கணுன்றதுக்காக நான் இப்படியே வைக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அது இப்போவே கூட நம்ம எடுத்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நம்ம குக்கர்லேயே நான் எவ்வளோ ஈஸியாக கூழ் செய்துட்டோம். நீங்கள் கூட இதை மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக கூழ் செய்து பழகுற பிள்ளைங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி குக்கரில் செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நான் மூடி வச்சிட போகிறேன். நம்ம காலையில் பார்க்கலாம்.
இப்போ காலையில் நான் திறந்து பார்க்குறேங்க, கூழ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நல்லா கெட்டியாகிடுச்சி. நம்ம ஊற்றின தண்ணிக்கும் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கையை வந்து லைட்டாக ஈரத்தில் நனைச்சிட்டு அந்த கையிலேயே கூழ் எடுத்து அப்படியே உருட்டி உருட்டி வச்சோம்னா பால் மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு கூட தேவையானப்போ எடுத்து சாப்பிட்லாம். இதே மாதிரி உருட்டையாக எடுத்து வச்சு நம்ம கறி குழம்பு இல்லை கீரை குழம்பு இதோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு கூழாக குடிக்கணுன்னா நம்ம கரைச்சிட்டு தயிர் கூட தண்ணியும் சேர்த்து குடிக்கலாம். இப்போ நான் எடுத்து கொஞ்சமாக எடுத்து கரைச்சி காமிக்கிறேன். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு மாத்திரம் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சி விட்டுடலாம். ஸ்பூனில் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நம்ம கூட தண்ணி தயிர் சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம முதல்ல சேர்த்த சால்ட்டு பத்தாது, இன்னும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது வீட்டில் ரெடி பண்ணின தயிர் தாங்க. தயிர் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு சிலருக்கு தயிர் பிடிக்காது, அவங்க தயிரே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வெறும் தண்ணி கூட கரைச்சி சாப்பிட்லாம், இல்லை குழம்பு தொட்டு சாப்பிட்லாங்க. இது கேழ்வரகு கூழை விட இந்த கம்பு கூழ் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த பதத்தில் இருந்ததுன்னா நமக்கு கூழ் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி மெத்தடில் சுலபமாகவும் சுவையாகவும் நம்ம குக்கரில் கம்பங்கூழ் செய்துட்டோம். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.